நண்பர்களாகி அனைவருக்கும் வணக்கமுங்க. குரு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையலாமா? இதுதான் இன்னைக்கு இந்த வீடியோவோட தலைப்பு. குரு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் அப்படிங்கிற மறைவு ஸ்தானங்களில் மறைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட விளக்கம். சரிங்களா? குரு பொதுவாகவே இயற்கை புது சுபர், முதன்மை சுபர். சரிங்களா? நவகிரகங்களில் வந்து சுபர்கள் அப்படிங்கிற கிரகங்களுக்கு தனித்தன்மை உண்டு. சுபத்தன்மைகள் மிகுந்தவங்க வந்து சுபகிரகங்கள். அதாவது நல்ல தன்மை, நல்ல ஆரோக்கியம், நல்ல விதமான முயற்சி, நல்ல வழிகளில் சுப பலன்களை பெற்றுக் கொடுப்பது வந்து சுப கிரகத்த கிரகங்களோட வேலை. அதில் வந்து குரு பகவான் வந்து முதன்மையானவர். சரிங்களா? அவர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் அப்படிங்கிற லக்ன மறைவு ஸ்தானங்களில் மறைந்தால் என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டில் வந்து குருவோட அந்த குணபேதங்கள், விட்டு கொடுக்கும் தன்மை, சரிங்களா, பெரிய மனித தோரணை, சரிங்களா, போலி கௌரவம். கௌரவத்துக்காரகர் வந்து குரு, அருண் மறையும் போது போலி கௌரவம் கொடுக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து குருவின் வந்து தன்மைகள், குணபேதங்கள் அப்படிங்கிற விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, பாரபட்சம் மின்மை, சரிங்களா, இதெல்லாம் வந்து பார்க்க வைக்கும். குரு வந்து மறைஞ்சார்னா குருவின் அனைத்து விஷயங்களும் வந்து ஆப்போசிட்டாக மாறிடும். ஏன்னா அது மறைந்த குருவுக்கு வந்து அந்த பலன்கள், அவரோட காரக பலன்களை கொடுக்க முடியாத, அவரோட காரக பலன்கள் வந்து குறைவிடும், அதாவது முற்றிலும் குறைவிடும், மறைஞ்சு போயிடும். சரிங்களா? இருள்தன்மை அடைஞ்சு விடும். அப்படிங்கிறனால அந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் அப்படிங்கிறது இருத்தன்மை வாய்ந்தது. அந்த இருத்தன்மை வாய்ந்த மாதிரி இந்த குருவின் காரகங்கள் நடந்து போயிடும். சரிங்களா? அதனால் குருவின் காரகங்கள் வந்து இருள் இருள் அடித்து காணப்படும். அப்போ அப்போ என்ன ஆகும்? அப்புறம் குருவின் பொருளாதாரம் அப்படிங்கிற அந்த மாதிரி தான். அப்புறம் குருவின் குழந்தைகளும் அந்த மாதிரி தான். புது சுபங்கள், சுபகல உறவுகள், சரிங்களா, அந்த மாதிரி எல்லாம் அனைத்து விதமான நல் நற்பலன்கள் அப்படிங்கிறது வந்து இருள் அடைஞ்சு போயிடும். சரிங்களா? அதாவது மறைஞ்சு போயிடும். அதாவது வந்து பேருக்கு பெயரளவில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? பெயரளவில் மட்டும்தான் குருவின் காரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் மறைந்த அனைவருமே வந்து பொருளாதாரம் இல்லாமல் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் ஆட்சி உச்ச வீடுகள். சரிங்களா? ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் ஆட்சி உச்ச வீடுகள்லாம் இருந்ததுன்னா இதுக்கு வந்து விதிவிலக்கு இருக்குது. நிறைய விதிவிலக்குகள் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? பொதுவாக வந்து லக்ன சுபர், லக்ன சுபர் அப்படிங்கிறவர் தான் குரு. ஏன்னா லக்னத்தில் வந்து அவர் வந்து திக்கு பலம் அடைவார் அப்படிங்கிறதுனால லக்னத்துக்கு வந்து அவர் சுபர். அனைத்து விதமான லக்னங்களுக்குமே லக்னத்தில் இருந்தாருன்னா அவர் பகையாக இருந்தாலுமே, அது அங்கே வந்து ஒரு பாதகமான வீட்டில் இருந்தாலுமே அதெல்லாம் வந்து கணக்கில் இருக்காது. லக்னத்தில் இருக்கும்போது அவர் சுபர், லக்கணத்தை சுபப்படுத்துவார். லக்னக்காரகரே குரு தான். சரிங்க? லக்னக்காரகர் லக்ன லக்னக்காரகர் வந்து சூரியனாக இருந்தாலுமே லக்கணத்துக்கு நற்தன்மையில் கொடுக்குற வகையில் வந்து காரகர் வந்து குருவாக வருவார். சரிங்களா?
லக்ன ஆத்மகாரகர் சூரியன். அந்த சூரியனுக்கு வந்து அந்த சூரியனோட லக்னத்தை வந்து பாரபட்சமற்ற கடவுளின் தன்மைக்கு உயர்த்துவது வந்து குரு. சரிங்களா? அதனால் வந்து இவரும் வந்து ஒரு வகையில் வந்து லக்ன சுபர், லக்ன சுபர் தான். இவரும் வந்து ஒரு வகையில் லக்ன ஆதிபத்தியம் உள்ளவர் தான். சரிங்களா? லக்ன காரகர் தான். அப்புறம் வந்து குரு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னா பொதுவாக வந்து பொ பொருள் தேடும் ஒரு வலுவான குரு இருக்கிறவங்க வந்து பொருள் தேடும் ஒரு நிலையை வந்து கண்டுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் வந்து மறைந்த குரு வந்து பொருள் தேடும் ஆவலை வந்து மிகுதிப்படுத்துவார். பொருள் தேடும் ஆவலை மி ப மிகுதிப்படுத்துவார். குருவின் காரகங்களை நோக்கி ஓட வைப்பார், இயங்க வைப்பார். குருவின் காரங்களாகி அனைத்துமே குழந்தைகள், அந்த கோல்டு, ஃபினான்ஸு, அப்புறம் வந்து பொது சுபங்கள், குருமார்களோட பெரிய மனிதத்தன்மை, சரிங்களா, குருவின் கௌரவத்துக்காக எல்லாமே வந்து அனைத்து இதுக்குமே வந்து அவர் இயங்க வைப்பார் மறைந்த குரு. சரிங்களா? அந்த போலி கௌரவம் அப்படிங்கிறத பார்க்க வைப்பார் அப்படியே சொன்னேன். சரிங்களா? அப்புறம் வந்து குரு பன்னெண்டாம் இடத்துல மறையும் போது அந்த ஆச்சாரங்கள் ஆச்சாரங்கள் அப்படிங்கிறது இருக்காது. ஆச்சாரங்கள் அப்படிங்கிறது இருக்காது. அந்த வந்து விசாலமான மனப்பான்மை வந்து லக்னாதிபதியோட வலுவின்படி அவரோட சுபத்துவத்தின்படி வந்து கொஞ்சம் இருந்தாலுமே, ஆனால் குரு கெட்டாச்சு அப்படின்னா வந்து அந்த பாரபட்சமற்ற தன்மை, சரிங்களா, பாரபட்சமற்ற தன்மை அப்படிங்கிறதுமே ஒரு விசாலமான ம மனநல போக்குகள் அப்படிங்கிறது தான் நினைத்தாலுமே அது வந்து வெளிப்படாது. வெளிப்படாதனாலுமே அது வந்து வெளிப்பட்டாலுமே அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படும் குரு கெட்டார்னா. சரிங்களா? பழைய முன்னோட்களை எல்லாம் பார்த்தா வந்து குருக்கு லக்னத்தில் இருக்கிறது சிறப்பு, கேந்திரங்களில் இருப்பதும் சிறப்பு. ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் இருந்தால் வந்து அதாவது திரவிய நாசம், பொருள் இழப்பு, தேசாந்திரம் போவான், அதாவது சமுதாயத்தில் கெட்டவை, இந்த மாதிரி நிறைய அசுப பலன்கள் தான் வந்து போட்டிருக்காங்க. ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது துருஸ்தானங்கள் அப்படிங்கிறதுனால அங்கே போய் குரு இருக்கும்போது அது வந்து இயற்கைக்கு ம அது குருவின் குணங்கள் வந்து கிடைக்காது, மறைவு மறைஞ்சிரும். சரிங்களா? ஆனால் அனைவருக்குமே அந்த மாதிரி கிடையாது. சரிங்க, அனைவருக்குமே அந்த மாதிரி கிடையாது. அங்கே வந்து இயற்கை பாவிகளோட தொடர்புகள் இருந்ததுன்னா குரு சுத்தமாகவே அவுட் ஆயிடுவார். சரிங்களா? ராகு கேது, சரிங்க, சூரியன் கூட அஸ்தங்கதம், பகை வீடு, இந்த மாதிரிலாம் இருந்து பன்னெண்டாம் இடங்களிலும் இருந்துச்சு அப்படின்னா வந்து குரு வந்து நீசத்துக்கு நீசத்தன்மைக்கு ஒத்த அளவில் வந்து பலகீனமாயிடுவார்.
சரிங்களா? ஆகவே ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் குரு இருந்தார்னா அதுக்கு வந்து விதி விலக்குகள் இருக்குது. அது ஆட்சி உச்சமான வீடுகளா, திக்குபலமாக, அதாவது சாரி ஆட்சி உச்ச வீடுகளா, ப்ளஸ் வந்து அது வந்து நட்பு ஸ்தான வீடா, சரிங்களா? நட்பு ஸ்தான வீடு அப்படிங்கிறது வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து விதி விலக்கு. அதாவது வந்து எந்த லக்னத்துக்கு வந்து ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைகிறார் அப்படிங்கிறதும் ஒரு கணக்கு. சரிங்களா? உபய லக்னங்களுக்கு வந்து உபய லக்னங்களான மிதுனம் கன்னி அப்படிங்கிற ரெண்டு லக்னங்களுக்கு வந்து குரு மறைஞ்சாத்தானா தான், குரு மறைஞ்சு கெட்டு போனாரா தான் நல்லது. சரிங்களா? மிதுனத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல, அதாவது ரிஷபத்தில் வந்து குரு இருந்தாருன்னா பன்னெண்டாம் இடம், அது வந்து குரு வந்து வலுவை இழப்பார். அந்த வலுவை இழக்கும் போது தான் நல்லது மிதுன லக்னத்துக்கு. கன்னி லக்னத்துக்கு அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் குரு இருந்தாருன்னா தான், குரு இருந்து மறைஞ்சு பலவீனம் பட்டால் தான் கன்னி லக்னத்துக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி மிது அந்த அது தனுசு மீனத்துக்குமே வந்து ஏழாம் அதிபதி புதன் வந்து கெடணும். சரிங்களா? இது வந்து அதாவது வந்து எந்த லக்னத்துக்கு வந்து குரு வந்து கெ மறைகிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். மெயினாக ரிஷபம் துலாம், சரிங்களா, மிதுனம் கன்னி, இந்த நான்கு லக்னங்களுக்கு வந்து குரு வந்து மறைஞ்சாருன்னா தான் நல்லது. சரிங்களா? விதி விதியில் வந்து விதி விலக்கு. சரிங்களா? விதி விலக்கிலும் ஒரு விலக்கு, அந்த விதி விலக்கிலும் விதி விலக்கு. இந்த மாதிரி தான் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்குது. சரிங்களா? அதாவது வந்து ஒன்று ஒரு பலனை வந்து ஒரு லக்னத்துக்கு வந்து இதுதான் பலன் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டாக வந்து சொல்ல முடியாது. சரிங்களா? ஒரு லக்னத்துக்கு நடைபெறும் பலன் அடுத் ஒரு லக்னத்துக்கு நடைபெறும் ஒரு லக்னத்துக்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு விதி வந்து ஒரே விதி அனைத்து லக்னங்களுக்கும் பொருந்தாது. சரிங்களா? அது குரு மறைஞ்சா நல்லது தான். அதை மிதுன கன்னிக்கு, மிதுன கன்னி ரிஷப துலாத்துக்கு இது குரு வந்து மறைஞ்சா நல்லது. ஆனால் மற்ற லக்னங்களுக்கு குருவின் சுபம், அதாவது குருவோட சுப அணி லக்னங்களுக்கு வந்து குரு மறைஞ்சா தீயது. சரிங்களா? இதே இதே வந்து பல நிலைகளில் வந்து மாறுபடுது. ஒரே விதி தான் அது. ஆனால் இது பல பல நிலைகளில் வந்து இது விதி வந்து மாறுபடுது. குரு வலுவான நல்லது, அனைத்து பொது விதி. சரிங்களா? ஆனால் பாதக மாரகாதிபதியாகி வலுவானார்னா அது வந்து தீங்கு தரும். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம இந்த மறைவிடங்களில் குரு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஒர்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் ப்ரெடிக்ஷன் ஆன்லைனில் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஜோதிட வகுப்புகளில் நீங்கள் ஜாயின் பண்ணி சேர்ந்து கற்றுக்கணுன்னாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டெக்ட் பண்ணி தொடர்பு தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி.